விருந்துக்கு தயார் செய்திருப்பதை போல மிக பிரமாதமாக காய்கறி பசுங்கலவை, பீர்க்கங்காய் பசுங்கலவை, கேரட் கடலை லட்டு, பரங்கிக்காய் பாயாசம், இளநீர் பாயாசம், அரேபியன் சேலடு, தயிர் சாதம். ஒரு திருமணத்துக்கு தயார் செஞ்சால் எந்த அளவுக்கு நம்ம உணவுகள் தயார் செய்வோமோ அந்த அளவுக்கு அதி அற்புதமாக உணவுகள் தயார் செய்யப்பட்டிருக்கு. அதன் பிறகு உங்களுக்கு உணவு பாருங்க, பொரியல் செஞ்சுருக்கிறாங்க. என்ன பொரியல் அப்படின்னா பாகற்காய் பசும்பொரியலும் சுரக்காய் பசும்பொரியலும் பீட்ரூட்டு பேடாவும், அதன் பிறகு உங்களுக்கு அருமையான ஒரு உணவாக வாழைக்காய் பசும்பொரியல், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு காய்கறி பசுங்கலவை, நீர்க்காய் கலவை செஞ்சுருக்கிறாங்க. இதுபோல் உணவு வகைகள் எப்போதுமே நம்ம வீடுகளில் தயார் செய்ய முடியும். இதுபோல் ஃபங்க்ஷனுக்கெல்லாம் தயார் செஞ்சு நம்மளால் கொடுக்க முடியும். இது எல்லாமே இயற்கை உணவு. நீங்கள் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இயற்கை உணவை அனைவரும் இப்போ இன்னும் கொஞ்சம் நேரத்தில் சாப்பிட போகிறாங்க. மருத மலையில் அருமையான வகையில் ஆயுசு நூறு நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருந்த மக்கள் அனைவரும் ஒரு குழுவாக இணைந்து ஒன்றாக தயார் செஞ்சிருக்கக்கூடிய உணவு இந்த உணவு. உணவு எடுப்பதற்காக, இந்த உணவினுடைய ருசிகளை சுவைப்பதற்காக எல்லா மக்களும் ஆவலோடு காத்திருக்கிறாங்க. அற்புதமான ஆயுசு நூறு நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு மிக பிரமாதமாக இயற்கை உணவுகளை தயார் செஞ்சது இவங்க தான். அனைவரும் உணவுகளை பொறுமையோட சுத்தத்தோட நேர்த்தியாக தயார் செஞ்சுருக்கிறாங்க. இந்த உணவுகள் என்பது குறைவாக சாப்பிட்டாலே அதிகமான ஆற்றல் கிடைக்கும். அதிகமாக உண்ண வேண்டிய அவசியம் இல்லை. சாப்பாடெல்லாம் முதல் முறை, இரண்டாம் முறை, மூன்றாம் முறைன்னு சோறு சோறு, குழம்பு குழம்பு, ரசம் ரசம், கறி குழம்பு, நண்டு குழம்புன்னு சாப்பிட்டு சாப்பிட்டு நல்ல உடம்ப ஊன உடம்பா மாற்றி வச்சிருக்கிறீங்க. இந்த ஊன உடம்பு ஞான உடம்பா நன்மையான உடம்பா மாறணும்னா பசுங்கனிகளும் பசுங்காய்களும் பழங்களும் சாப்பிட்டா தான் மிக பிரமாதமான நிலைமைக்கு வர முடியும். இந்த உணவுகளை எடுத்து நீங்களும் வாழ்க்கையில் வெற்றி பெற்று ஆரோக்கியமாக வாழணும். நேரடி பயிற்சிக்கு நீங்கள் வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தகவல் இருக்குது. Singapore இல், MALAYSIA வில், இந்தோனேஷியாவில், இலங்கையில் எல்லா இடங்கள்லையும் நாடுகளில் ஒவ்வொரு நாடுகள்லையும் மாதம் ஒரு முறை நிகழ்ச்சி நடக்கு. நேரடியாக வந்து கலந்துக்கங்க. பயிற்சிகள் வந்து கலந்து கொள்ளக்கூடியவர்கள் உடல், உள்ளம், ஆத்மா எல்லாவற்றிலும் நீங்கள் தூய்மை பெற முடியும். இயற்கை உணவுகளோடு இனிமையாக வாழ்ந்து மிகச்சிறப்பாக நீங்கள் குணமடைய முடியும், நலமடைய முடியும். அப்படியே சமைத்த உணவில் எப்படி இருக்குமோ அதே போல் பார்ப்பதற்கும் இருக்கும், அதே போல் ருசியும் இருக்கும். மிகச்சிறப்பான ஆகச்சிறந்த அதி உயர்ந்த சுவை மிகுந்த உணவுகளை ருசி பார்ப்பதற்காகவும் என்ன வியாதி இருந்தாலும் அந்த வியாதியை குணப்படுத்திக்கிறதுக்காகவும் நேரடியாக வாங்க. நல்லா இருக்கணும் நீங்கள்.